மக்களவைத் தேர்தலில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் அனல்பறந்த பரப்புரை நேற்று மாலையுடன் நிறைவு பெற்றது. கேரளா, கர்நாடகா, அஸ்ஸாம், பீகார், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்களில் உள்ள எண்பத்தி ஒன்பது மக்களவைத் தொகுதிகளில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெறுகிறது. கேரளாவில் உள்ள இருபது தொகுதிகளும் கர்நாடகாவில் உள்ள இருபத்தி எட்டு தொகுதிகளில் பதினான்கு இடங்களும் இரண்டாம் கட்ட தேர்தலை சந்திக்கின்றன. இந்த தொகுதிகளில் கடைசி கட்ட வாக்கு சேகரிப்பில் அரசியல் கட்சித் தலைவர்களும் வேட்பாளர்களும் தீவிரமாக ஈடுபட்டனர். கர்நாடக மாநில தலைநகர் பெங்களூருவில் தமிழர்கள் அதிகம் வசிக்கும் மத்திய தொகுதியில் கடைசி கட்ட பிரச்சாரம் விறுவிறுப்பாக நடைபெற்றது. பெங்களூரு ஊரக தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் டி கே சுரேஷுக்கு ஆதரவாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பேரணியாக சென்று இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு ஹாரிஸ் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தின் முன்னணி பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவரும். கர்நாடக காங்கிரஸ் அரசு ஐந்து வாக்குறுதிகளை தந்தது. அதை தற்போது வெற்றிகரமாக நிறைவேற்றி வருகிறது. ஐந்து கேரண்டிஸ். அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுகிற நிலையில் மக்களிடத்திலே நல்ல வரவேற்பை காண முடிகிறது. ராகுல் காந்தி அவர்களின் நடைபயணம் இளம் தலைமுறையினரிடத்திலே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. பாரதிய ஜனதாவுக்கு எதிரான மனநிலை மக்களிடத்தில் ஆழ வேரூன்றி இருப்பதாக என்னால் உணர முடிகிறது. எனவே கர்நாடக மாநிலத்தில் கடந்த முறை அவர்கள் இருபத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெற்றதைப் போல் இந்த முறை வெற்றி பெற முடியாது. காங்கிரஸ் பெருமளவிலே வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை உள்ளது.
இதேபோன்று இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் பிற மாநிலங்களில் அரசியல் கட்சித் தலைவர்களும் வேட்பாளர்களும் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.